தாத்தா, நான் கேட்கணும் கேட்கணும்னு நினைச்சிருந்தேன். நீ பார்க்கவே ஒரு விதமா இருக்குது.
கேளு. கேரளாவில் மந்திரவாதி இருக்கிறாங்க பாரு, அவங்க மந்திரிச்சு வச்ச காய் இது. ஏய், ஸ்கூல் லீவ் விட்டாலும் விட்டாங்க, உனக்கு ஒரு ஆளுக்கு வாங்கி கொடுக்க என்னால் சமாளிக்கவே முடியலடா. எப்போ பார்த்தாலும் அத்தை வாங்கி கொடு இத்தை வாங்கி கொடுனா நான் தாத்தாக்காரனா உருவினாக்குது இல்லை உங்கள் அப்பா நான் சம்பாதிச்சு கொடுக்குறேண்ணா. நான் ஏதோ சம்பாதிச்சு வச்சுக்கிறேன், அதுலேயே கத்தி கந்துங்கிறீ நீ.
ஏ கழுவாத கருவாட்டு மூஞ்ச, உன்னோட தாத்தா தானே சமாச்சாரே, நீ அப்படியே உட்காந்து துண்ணு துண்ணு தானே இருந்த. ஓவரா சலிச்சுக்கிற, துண்டுறது என்ன வாங்கி கொடு.
உனக்கு வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்து தலையே மொட்டையா போச்சு.
மொட்டையா போயிடுச்சு. ஏ தாத்தா, அங்க பாரியா, ரெண்டு மொட்டை தலை இது.
மொட்டை தலைக்குதா? என்னடா இது?
யோ ஈரியா, நான் என்ன போய் பார்த்துட்டு வரேன். பானை சைசிக்குதே தாத்தா, பரங்கா தாத்தா.
ஏய், அது முலாம் பழம்டா, நல்லா ரேட்டு போகுமே. யாருன்னா தராங்களா பாரு. பெரி பரி பரி
ஐயா தாத்தா, பரிங்குலையா?
நல்லா இருடா. குண்டா குண்டான தூண்டுறதுல விடுறா, யாருன்னா வந்துட்டு போறாங்க. பயத்துக்கு மேல ஆயிடு போறான், பயத்து மேல வீட எட்ட போடான்.
யோ, உன் பேரன் நானு, என் மேல உனக்கு அக்கறை இல்ல, இதான் உன் பேரன் அப்படியே இது மேல அக்கறை பாரு.
டேய், நீயும் பழம் ஒன்னா, இதை நான் வித்துருவேன், உன்னை விற்க முடியுமா? அதுக்கு தான் சொன்னேன்.
யோ, நீ என்ன வித்தாலே இப்பயா?
டேய், இது இருக்குடா, இத்துப்பா பறிடா, யாருன்னா வர போறாங்க, நான் பார்த்து நிற்கிறேன் ரோட்டில். இதை வெளிடா.
கேட்டு போய் நம்மள எப்படி வேலை வாங்குறான் பாரு. நம்மளுக்கு எப்படின்னா நம்ம ஆயாக்கு எப்படி?
டேய், இந்த நேரத்தில் அவளை ஏன்டா கூப்பிடுற? அவ வந்தாலும் பாதி பங்கு போட்டுக்குவா தெரியுமா? எப்படி ஊருக்கு பாரு, பேரல் மாதிரி துண்டுறதுனா மட்டும் கரெக்டாக வந்துடும். தாத்தா அத்தை வாங்கி கொடு அத்தை வாங்கி கொடுன்னு. இது பாரு முடியல,
தாத்தா உடஞ்சு போயிடுச்சு, இப்ப என்ன பண்றது?
ஒன்றுத்துக்கும் லாய்க்கலடா. நான் இதை அப்படியே அசாத விற்கலான்னு பார்த்தேன், மொத்தம் இது ஆகிட்டடா. 300 ரூபாய் விற்க மாட்டாது. ஐயோ, இப்போ என்ன பண்ணுறது?
தாத்தா பேசாம இங்கே உட்காந்து துண்டுலாமா? ரொம்ப பசிக்குது
டேய், பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லாதடா. எதுவுமே வித்தத்தான்டா துட்டு, இங்கேயே பசிக்குதுன்னு துண்டா எதுக்கு இந்த வேலை? ஏந்திரி போலாம், இதையும் எடுத்துக்கோ.
தாத்தா. இந்த சின்ன பழத்தை ஏதாச்சும் துண்டுறவா?
அச்சுன்னு சரி, ஏற்கனவே உனக்கு உடச்சி வாயில போட்டுக்கினா நான் எப்படி தான் விற்க போறேன்னு எனக்கு தெரியல.
ஐயோ, இப்ப மட்டும் நீ இந்த பழத்தை தொல்லை, இந்த பழத்தை உடச்சு துண்டுருவான்.
டேய், அது இருக்கட்டும், வாடா, இத்தனை சொல்லலாம். உட்காரா. டேய், சீக்கிரம் பதமா பிரிடா, டக்க எடு எடுடா கைய.
இருத்ததா இருத்ததா சாப்பிட்டதா? இதுனா இதுதான்
நல்லா இருக்குதா?
செம.
சாப்பிட்டு தலை எதுவுமே கேட்கக்கூடாது என்ன. நல்லா ருசியாகுதா?
இருக்கு இருக்கும் உனக்கு. திட்டு பழம் தானே, அதனால தான் ருசியா இருக்கும்னு சொன்னேன். காசு கொடுத்து வாங்கினா தானே தெரியும் உனக்கு அந்த அருமை. ஆனா திட்டு பழம் திட்டு பழம் தான். என்ன தாத்தா ரொம்ப கம்மியா இருக்குது, பழம் பத்துந்தா பேசாதே.
இது போதும்டா, துண்டா.
சரி,
இத்த அப்படியே விற்கணும்டா. பழைய சோத்தே பஞ்சாமத்து மாதிரி சாப்பிடுவா, பையன் கச்சா விடுவியா? ஏய் டேய் தூக்கி போறியா?
ஏய் அரே
இதை வச்சு தான்டா காசு பார்க்க போறேன் இந்த அழகேசன்.
என்ன தாத்தா சொல்ற? இத குடும்பம் வாங்குவாங்க.
டேய் வாங்க வைக்கிறேன்டா, நீ போய் மஞ்சா கொங்க ஏத்துக்கின நூல் ஏத்துனுவா போ,
எதுக்கு மஞ்சள் குங்குமம் உன் மூஞ்சில பூசிக்க போற?
சீக்கிரம் வாடா.
முழு பழத்தை துண்டுருக்கான்ல, எப்படி ஸ்பீடா போக முடியும்? பொறுமையா தான் நான் போவேன்.
எனக்குன்னு வந்து பேரனா பிறந்தது பாரு, போன ஜென்மத்துல என்ன தப்பா வந்து என்ன தெரியல. சீக்கிரம் வாடா, இன்னும் எவ்வளவு வேலை இருக்குது. வித்து பணமாக தேவையில்ல.
இரியா, ஆமா என்ன பண்ண போற?
நேற்று கேட்குறேன், வித்து பணமா ஆகணும். இந்த
இந்த பணமாக்கு நான் பாக்குறேன்.
நூல் ஏறா,
என்ன இது? கண்ணா உனக்கு தெரியல.
கண்ணு தேத்து எத்துக்குன்னு வந்து எங்க வச்சுன்னு பார்த்தான் சிக்காகுது.
சிக்கா என்ன நான் என்ன பண்ண? பாட்டி எப்படி குடுக்குதே?
இல்லை நீ கையே வைக்கிறா சாமி, நீ புட்டு புடுவ.
உசுரா வாங்குறாய.
நான் உன்னும் பார்த்தா நைஸாக பணமாகண்டா. ஐயோ முருகா, எப்படின்னா வித்து புண்ணுண்டாயப்பா.
ஏ என்ன பண்ற?
உடஞ்ச பையன் ஒட்ட போகுது, பணம் கொட்ட போகுது.
புரியலையே.
இன்னும் புரியும் இரு, மொத்தம் தான் புட்டு வச்சுக்கிறேன். சீசே ஏறா நூல் ஏறா,
யோ இங்க அம்மா பெரிய ஓட இது, அதனை எப்படி அடி போற?
நீ கம்முன்னு ராடி.
தாத்தா நல்லா கட்டு தாத்தா, தெரியாத மாதிரி கத்து தாத்தா, கத்து தாத்தா, நல்லா கட்டு தாத்தா.
குங்குமம் ஏறா,
தா ஏத்துட்டேன். அது எடு.
இந்த இந்த இந்த
அவ்வளவுதான். ஆ
குங்க குங்க எடு,
இந்தா இந்தா.
வெய்ய போட்டு.
அவ்வளவுதான்.
ஏ thakali எல்லாத்தையும் கிளம்பு, கிண்ணங்கெல்லாம் எடு, அதை அந்த பையன் கூட எடு.
தாத்தா நான் கேட்கணும் கேட்கணும்னு நினைச்சிருந்தேன்.
கேளு,
நீ பார்க்கவே ஒரு விதமா இருக்குது. பேசாம டைனோசர் முட்டைன்னு வித்துறேன்.
அதே மாதிரி வித்தலாம் வா போ.
இன்னொரு தடவை வீட்டை பக்கம் வந்துடாதா, தத்திரம் முடிச்ச பையில ஒரு ரூபா விட்டு வைக்க மாட்டேங்கிறான். கிடைச்சதுன்னா போய் பீடி அடிச்சிடறான்.
மகனே, நான் சும்மா இருந்தாலும் என் வாய் சும்மா இருக்க மாட்டேங்குது, என் வாய் சும்மா இருந்தாலும் என் கை சும்மா இருக்க மாட்டேங்குது. நான் என்னடா பண்றது?
ஊர்ல எத்தனை புளிய மரம் இருக்கு, உன்கிட்ட துணிமணி இல்ல, போய் தொங்கண்டா.
மகனே, நான் தொங்குறத பத்தி கவலைப்படலடா. உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்காம செத்துட்டேன்னா என் கட்டை வேகாதுடா.
கட்ட வேகல்னா பெட்ரோல் ஊத்தியாவது ஒன்னு ஏற்றிடண்டா.
அப்ப நீ பெட்ரோல் வாங்க காசு வச்சிருக்கிற, அந்த காசை கொஞ்சம் கூடாண்டா.
எதுக்குடா?
வீடு வாங்க தான்டா, வாய் நம்ம நம்ம இருந்துடா.
பிஞ்ச செருப்ப பீடி தொட்டு அடிச்சா கூட உனக்கு புத்தி வராதுடா. மறுபடியும் பீடியா கேக்குற?
டேய் டேய் இதா டேய், எதுல அப்படி கேங்கனா போட்டு அடிக்கிறீங்க?
எங்க அப்பா நான் அடிப்பேன் உதைப்பேன் தூக்கி போட்டு மிதிப்பேன், அதுக்காக நீ யாரு?
அதானே.
இந்த கும்டி உனக்கு நான் வர மாட்டேன், இது எனக்கு தேவையா?
ஏ வாயா, அதுக்கு போய் சப்போர்ட் பண்ற அதே ஒரு கல்ச்சாட.
டேய் இருடா, இது தானே அவன் தலைமையில கட்டணும், அதுக்கு தான்டா பாக்குறான்.
அப்படியா?
டேய் எதுல ஒண்ணு தெரியாது அப்பாய் போட்டு அடிக்கிறா?
இவனால அப்பாவி ஊர்ல ஒரு கிளையும் விட்டு வைக்க மாட்டேங்கிறான்டா, எல்லா கிளையும் கூட கூத்து அடிச்சிட்டு இருக்கிறான்டா. மூஞ்ச ஏன்டா அப்படி வச்சுக்கிற? தத்திரம் பிடிச்ச பையில அப்படியே அப்படி பாக்காதடா, அப்படியே ஒன்னும் தெரியாத குழந்த மாதிரியே வச்சுக்கிறான்.
தத்திர முடிச்சவனா? டேய் இந்த அழக சிலருக்கும் அவன் தத்திர முடிச்சவனா கிடையாது. இனிமேல் இவன் பணக்காரனா ஆக போறானா இல்லை படுறான்.
யோ நீ ஏன் 5 10க்கு அண்டா கொண்டா திருடிட்டு இருக்கிற? நீ எப்படியா இவனை பணக்காரனாக்குவ?
ஆக்குறண்டா பணக்காரனா காஞ்சானா? டேய் இது என்ன நினைச்சுங்கிறீங்க?
குப்பை தொட்டியில தூக்கி போட்ட திருஷ்டி பூசணிக்கா இதை எடுத்து கையில வச்சுக்கிற, இந்நேரம் உனக்கு தத்திரம் பிடிச்சிருக்கணுமே.
டேய் கைலாசா, இது சாதாரண காய் இல்ல. கேரளாவில் மந்திரவாதி இருக்கிறாங்க பாரு, அவங்க மந்திரிச்சு வச்ச காய் இது.
அது எப்படி உன் கையில வந்துச்சு? நீ உன் பேரனை திருட்டு வந்தீங்களா?
ஆமா, திருடி வந்த காய் தான். சாதாரண காய் சும்மா குத்துருவாங்களா? பவர்ஃபுல்லுடா.
என்ன தக்காளியே, உங்க தாத்தாவுக்கு போதை அதிகமாயிடுச்சா? உழைச்சா இருக்கான்.
டேய் யாரு வாரிங்கிறாங்க? டேய் இந்த காய் எடுத்துமே நடுவிட்டு வச்சு பாரு, லட்சுமே தானா கொட்டும்.
எனக்கு ஜாலி, எனக்கு ஜாலி, எனக்கு ஜாலி.
டேய் என்ன ஜாலி?
லட்சுமி வீட்டு உள்ள வரப்போன்னு சொன்னால
டேய் அவன் எந்த லட்சுமி சொல்றான், நீ எந்த லட்சுமி சொல்ற? அதனால தான் நீ இன்னும் தத்திரம் பிடிச்ச பையிலாவே இருக்க.
டேய் கைலாசம், இது எதுவுமே ஊட்ட வச்சுன்னா செவுத்துக்குள்ள விட்டுனா பணம் கையில் வரும்.
பணம் எப்படா வரும்? செவுத்துல கையை விட்டா ரத்தம் தானே வரும்.
அதனால தான் நீ உங்க அப்பனை மாதிரியே முட்டாளாகிற.
ஆமா, இவரு பேரு ராக்கெட் விஞ்ஞானி.
ஏய் என்ன உங்களுக்கு ஓணுமா வேணாவா? ஏதோ சாவுற காலத்துல கொஞ்சம் பணக்காரன் ஆகலான்னு பார்த்தேன், நீ என்னமோ அப்படி பார்க்குற.
அவனே என்ன அடிக்கடி தத்திர முச்சம் தத்திர முச்சம்ன்ற லட்சுமியே தேடி வந்துக்குது வீட்டாண்ட, வாங்கிடுமா அவனாத்த.
டேய் குரங்கு படையில அதுல குப்பை வர வருதுடா, அதை எடுத்து வீட்டுல வச்சு பூடு பூரா குப்பை நாத்தம் அடிக்கிறதுக்கா?
தாத்தா வேற எங்கனா போய் விற்கலாம், இவன் வாங்குற மாதிரி தெரியலவா?
போ போலாம் போ.
அழகேசா அழகேசா அழகேசா, ஏன்பா அவசரப்படுற?
என்னடா ஏன் அவசரப்பட மாட்டாங்க?
என் பையன் வாங்குவான் கண்டிப்பா, என் பையன் வாங்குவான், என் பையன் கண்டிப்பா வாங்குவான்.
எவ்வளோ நேரம் நின்று கிடக்குச்சா? இந்நேரம் எங்கன்னா போய் தான் வித்து ஆயிருக்குண்டா.
யோ உன் பையன் கேக்குற துட்டு கொடுப்பானா?
அவன் கொடுக்கலன்னா நான் கொடுக்க போறேன், வாடா.
டேய் ஏன்டா போறவன்ல ஏன்டா திரும்ப கூட்டு வர? டேய் பழத்தையும் அவன் மூஞ்சும் பாரா, ரெண்டும் ஒரே மாதிரியே இருக்கு.
அவனே அவன் மூஞ்சி எப்படி இருந்தா நமக்கு என்னடா? இந்த பழம் பாரு எப்படி இருக்குது பாக்குறதுக்கு, நல்ல பழமா பார்த்து திருடின்னு வந்துக்கிறான்டா. உஷாரான ஆளு. கேரளானா சும்மாவா? மந்திரவாதிங்கன்னா சும்மாவா?
துட்டுன்னா சும்மாவா?
அழகேசா எவ்வளோ அந்த பழம்?
டேய் நீ நல்லா இருக்குன்னு தானே நான் உனக்கு விற்கிறேன், உன்னால முடிஞ்சதை கொடு.
தான் அழகேசா எவ்வளோன்னு தெரிஞ்சாதானே கொடுக்க முடியும்.
பெரிய அம்பானி இவரு, எவ்வளவு இருந்தாலும் வாங்கிக்குவாரு. டேய் நீயே பீடி வாங்க காசு இல்லாம சுத்திட்டு இருக்கிறாடா,
தாத்தா இவனுக்கு என்ன வாங்குவானா இல்லையா?
தக்காளி இருடா காயா, கேரளாவுக்கு போய் வந்து சார்ஜ் மட்டும் குடுறா 1000 ரூபாய்.
மவனே கொடுத்துட்றா.
உனக்கு தான்டா கொடுக்க போறேன்.
மவனே எல்லாம் உன் கல்யாணத்துக்கு தான்டா.
ஐயோ கல்யாணம் ஆகுனா இதையே சொல்றானே. இந்தா வாங்கயா.
டேய் குர்ரா, இந்த பயத்தை புடி, சும்மா வச்சுட்டு பார்த்து கிடக்குறான். போடா போடா.
மா மகாலட்சுமி. மவனே என்னடா உள்ள துண்டு பீடி துண்டு சிகரெட்லாம் இருக்குது.
டேய் நானா அப்பயே சொன்னேடா, இது குப்பை தொட்டில இருந்து எடுத்து வந்துருந்தேன், கேட்க மாட்டேடா நீ.
மவனே அடிக்காதடா, மவனே அடிக்காதடா.
இவன் டேய் காசு தூக்கிட்டு ஓடுறானுங்களா? டேய்
இது மாதிரி comedy வீடியோ பார்க்கணும்னா தக்காளி சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப்
சரி.
பண்ணுங்க.
பண்ணுங்க.
நானே சேனலை ஆரம்பிச்சுக்கிறேன், அதான் தக்காளி. என் பேரன் பேர்லயே ஆரம்பிச்சுட்டேன். இங்கே வாடா தக்காளி. இவர் தான் எனக்கு எல்லா உதவியும் செய்கிறாரு. இவர் தகுதியில் தான் நான் இதை வச்சுக்கிறேன். முக்கியமாக நம்ம ஸ்டேஷனில் 2 பேரும் நடிக்க போகிறாங்க. பாப்பா பேபி வா. ஆமாம் சார், எங்கள் வீட்டுக்காரம்மா பேர் சின்ன குழந்தை, என் பேத்தி பேர் சின்ன வெங்காயம். நான் எல்லார் பேரையும் சொல்லிட்டேன், என் பேரை நான் ஒன்றும் சொல்லவே இல்லையா. என் பேர் வேலு. இத்தனை நாளாக எனக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி என் தக்காளி சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க.
இது நம்ம.
தக்காளி சேனல்.